கர்த்தரை விசுவாசிக்கிற வரைக்கும், ஆண்டவரிடத்துல டைரக்டா அவன் கேட்க பண்ணுகிற வரைக்கும் அந்த பிள்ளைய கர்த்தருக்குள்ள நடத்த வேண்டிய கடமையை கர்த்தர் கிதியோன்களாகிய உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் தந்திருக்கிறார். உங்க வீட்டில் இருக்கிற பிள்ளைங்க கனி கொடுக்கிற நேரத்தில் பின்மாறி போனாங்களா? பாஸ்டர் சின்ன வயசுல ரொம்ப நல்லா இருந்தான், சிக்ஸ்த்து படிக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லா இருந்தான், சண்டே ஸ்கூல் போகிற வரைக்கும் நல்லா இருந்தான், ஆனால் இப்போ கொஞ்சம் தடுமாறுறான், இப்போ கொஞ்சம் வேற வழியில போறது மாதிரி இருக்குது அப்படின்னு எந்த பெற்றோர்கள் வருத்தத்தோட வந்திருந்தாலும் நான் நம்புறேன், இந்த கிதியோனுடைய அபிஷேகத்திற்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. இந்த கிதியோனுடைய அபிஷேகம் எப்படிப்பட்ட எதிரி இருந்தாலும் சத்துரு கனி கொடுக்க வேண்டியதை நாசம் பண்ணி அநேகருடைய விளைச்சலை கெடுத்து போட்டாலும் இந்த கிதியோன் தன்னுடைய புயத்தினால் அநேகரை காப்பாற்றி கொண்டான். அதனாலே தான் கர்த்தர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு கூட. இந்த உபவாச ஜெபத்திலே நிறைய பராக்கிரமசாலிகளை கர்த்தர் எழுப்ப போகிறார். உங்க வீட்டுல நீங்க தான் பராக்கிரமசாலி, உங்க திருச்சபையில நீங்க தான் பராக்கிரமசாலி, உங்க தெருவில் நீங்க தான் பராக்கிரமசாலி. கைகளை உயர்த்தி இயேசுவே எனக்கு ஒரு கிருபை. ஹல்லேலூயா. விளைச்சலை பார்க்கிற வரைக்கும், விளைச்சலை பார்க்கிற வரைக்கும், கனியை பார்க்கிற வரைக்கும் அதை காப்பாற்றக்கூடிய பொறுப்பை ஆண்டவர் என்னுடைய கரத்திலேயே கர்த்தர் வைத்திருக்கிறார். இது கிதியோனுடைய அபிஷேகம், இது கிதியோனுடைய பட்டயம், இது கிதியோனுடைய அபிஷேகம். கைகளை உயர்த்தி ஒவ்வொருத்தரும் சொல்லுவோம், ஆண்டவரே அந்த கிதியோனுடைய ஒரு வல்லமையை கர்த்தர் இப்பொழுது எனக்கு கட்டளை இடுவீராக.